அறிவி என மொழிந்த ஐயா நீரோ பரிசமன எங்களுக்கு பண்பாயிவி உகருமன சொல்லிடவே சான்றோரெல்லாம் உடைய குல சொற்கருமே உரை பார்ப்பின்னோ.
தகருமோ நான் தருகும் தங்க காசு சதா கோடி எண்ணமது தானோ இல்லை. நிகருவீர் நீங்கள் தரும் சொத்தை எல்லாம் நினைக்கரிய சொல்லிடுங்கோ நிசமாய் என்றார்.
ஆண்டவரே இப்பதியம் தருவீரானால் யாமடியார் ஆளுகின்ற வஸ்துவெல்லாம் கூண்ட பண்டம் பொன்னுடைமை ஆடு மாடு குருபரனே யாங்கள் வரை உமக்கு சொந்தம்.
மீண்டடிமை முக்காலோ உமக்கு நாங்கள் விலையடிமையானோம் கான் விரையமாலே பாண்டவரை காத்திரச்சி தாண்டார் போலே பாவையரும் மக்களும் உன் பக்கம் தானே.
ரெடியா இருக்கும்.
பக்கமது என்றவுடன் மாயன்தானும் பரதாரே உங்களையும் காத்து கொள்வோம். ஒக்கையன் குலங்களையும் ஆண்டு கொள்வோம். ஒன்று போலே இருந்து புவி ஆழ்வோம் நாமும்.
தர்க்கமது இல்லையப்பா இந்த வார்த்தை தந்ததுவோ ஈந்ததுவோ தவறே இல்லை. மிக்க தெய்வ கன்னியரை மனங்கள் செய்ய மெல்லுகையை பிடித்தனக்கு இடுகுவீரே.
கைப்பிடித்து தாரும்.
கைப்பிடித்து தாருமென உரைத்தீரையா கணவரல்லோ முன்னவர்க்கு கருணை மாலே மெய் பிடித்த மெல்லியரும் தேவியல்லோ மேதினிகள் அரிய தவம் தாரம் செய் அவதாரம் செய்தீர்.
எப்படித்தான் நாங்கள் கையை பிடித்து இவ்வுலகில் அவதார தானோ எப்படியோ அறியோங்கான் என்று சொல்லி ஏந்திரமா கைவிடுத்து இயலுற்றார்.
இப்படி பகர்வீர் என மொழிந்த ஐயா நீரும் பதியம் என்ன எங்களுக்கு பண்பாய் ஈவீர். நாங்கள் எங்களிடத்திலே நீங்கள் கேட்க எங்களுக்கு என்ன பரிசம் தருவீர் என்று சொல்லி கேட்கின்றார்கள். உகருமென சொல்லிடவே சான்றோர் எல்லாம் உடைகுல சொக்கருமே உரைப்பார். உடையகுல சொக்கர் அன்னைக்கு சொக்கரன உரு சமைத்து பெரும்புலிகள் விட்டு மக்களுக்காக பாடுபட்டேன் வைகை தன்னில் என்று சொக்கராக உரு சமைந்த வரலாற்றை இந்த இடத்திலே ஐயா சொல்லுகிறார்கள். தகருமோ நான் தருகும் தங்க காசு என்று சொன்னார்கள். தகர்ந்து போகுமா அப்பா? நான் தரக்கூடிய செல்வம் உங்களுக்கு தகர்ந்து போகுமா? அழிந்து போகுமா? அப்படிப்பட்ட திருத்தக்க செல்வத்தை உங்களுக்கு தருவேன். எப்படி? தக்க செல்வம் இல்லை, திருத்தக்க செல்வம். அப்படிப்பட்ட செல்வத்தை நான் உங்களுக்கு தருவேன். என்ன இன்னொன்னு எடுத்துக்கொள்ளலாம், நம்மளுக்கு முக்தி தருவேன் என்பதையும் இந்த வாசகத்திலே தொடு தகர்ந்து போகாது, நீங்கள் அழிந்து போக மாட்டீர்கள், உங்களுக்கு நான் உயர்ந்த பதவியாக அந்த முக்தியை நான் உங்களுக்கு அருளுவேன், நான் உங்களை வைத்து அரசாளுவேன் என்பதும் அதற்கு பொருள். நிறைய பொருள் உண்டு. தகருமோ நான் தரும் தங்க காசு சதா கோடி எண்ணம் அது தானோ இல்லை. எப்படி ஆயிரக்கணக்கான எண்ணம், கோடிக்கணக்கான எண்ணம் நம்மளுடைய மனசுக்குள்ளே ஓடிக்கொண்டே இருக்கின்றது. அந்த மாதிரி எண்ணங்கள் உங்களுக்கு வராது. அப்படிப்பட்ட எண்ணத்தை தரமாட்டேன். என்னுடைய நினைவாக என்னை நினைப்பதற்கு ஒரு புத்தியை உங்களுக்கு நான் தருவேன். எப்போதும் என்னுடைய எண்ணமாகவே நீங்க இருந்து வாழலாம். உங்களுக்கு வேற எந்த எண்ணமும் வராது. ஏன்னா இந்த மனசு மோசமான மனசு. நாம இப்ப இங்கிருந்து பாராயணம் பண்ணிட்டு இருக்கோம், அமெரிக்கால ஓடுறது போவோம், திடீர்னு அமெரிக்கால என் பையன் நிச்சயான்னு சொல்லுவோம். அப்படி நம்மளுடைய எண்ணம் இப்படி போயிட்டு இருக்கும். அந்த மாதிரி உள்ள எண்ணங்களை நான் தரமாட்டேன், மோசமான எண்ணங்களை நான் தரமாட்டேன், நல்ல எண்ணங்களை தருவேன், தந்து உங்களை நான் ஆள வைப்பேன் என்று சொல்லி கேட்கின்றார். அடுத்து தக தகருவீர் நீங்கள் தரும் சொத்தை எல்லாம் நினைக்கரிய சொல்லிடுங்க நிச்சயமே என்றார். எப்படி? நீங்கள் எனக்கு தரக்கூடிய சொத்துக்களை எல்லாம் நான் தரக்கூடியது சரி இது அப்படி என்று சொல்லி நீங்கள் என்ன எனக்கு தரப்போறீர்கள் என்று சொல்லி கேட்கிறார். அப்போ அப்போதுதான் முக்தி நம்மளுக்கு தரக்கூடியவன், எண்ணங்களை அழிக்கக்கூடியவன் யார்? கடவுள்தான். கடவுள் தான் நம்மளுடைய எண்ணங்களை அழிக்க முடியும். ஏன்னா நம்மளுக்கு சதா கோடி எண்ணம், கோடிக்கணக்கான எண்ணங்கள் நம்மகிட்ட ஓடிக்கிட்டே இருக்கும். மனசுக்குள்ள ஓடிக்கிட்டு எண்ணம் தான் வினை. அந்த வினைக்காக இந்த எண்ணம் ஓடிக்கிட்டே இருக்கும். அங்க என்ன, இங்க என்ன, அங்க இங்க போ, அங்க போ, இந்த எண்ணம் அப்படியே அலையும், அப்படியே வந்து எண்ணம் அலைஞ்சிக்கிட்டே இருக்கும். அந்த எண்ணத்தை நான் தரமாட்டேன், என்னுடைய சிந்தையை மட்டும் தருவேன், என்னுடைய சிந்தையாலே நீ இருப்பாய். இப்படி ஒருவர் சொல்லுகிறார் என்று சொன்னால் அவர் நிச்சயமாக கடவுளாகத்தான் இருக்கணும், கடவுள்தான் என்பதை அந்த சான்றோர்கள் எல்லாம் உணர்ந்து கொண்டார்கள். உணர்ந்த உடனே அவர்கள் சொல்லுகிறார்கள், ஆண்டவரே அப்பரிசம் தருவீரானால் ஆண்டவரே, நீர் அந்த பரிசத்தை எங்களுக்கு தருவீரானால், எண்ணமில்லாத வாழ்வு இருக்கிறதே, அந்த வாழ்வை நீர் தருவீரானால், யாமடியாள் ஆளுகின்ற வஸ்து எல்லாம், நானும் என்னுடைய அடியாளாகிய என்னுடைய மனைவியும் வாழக்கூடிய வஸ்துக்களை எல்லாம் சொத்துக்களை எல்லாம் உங்களுக்கு கூண்ட வண்டம் பொன்னுடைமை ஆடு மாடு குருவரனே யாங்கள் வரை உமக்கு சொந்தம். எப்படி சொல்றாங்க? குருவரனே நாங்கள் வரைக்கின்ற ஆடு மாடு கூண்ட பண்டம் சொத்து எல்லாமே உங்களுடையது, குருவே உங்களுடையது, உமக்கு சொந்தம் என்று சொல்லி சொல்லுகிறார்கள். அடுத்து சொல்றாங்க, மீண்டடிமை ஒக்காலும் உமக்கு நாங்கள் விலையடிமையானோங்கான் விரைய மாலே. ஐயா, மீண்டு அடிமை உங்களுக்கு முக்காலும் விலையடிமையானோம் என்று சொல்லி வாக்கு கொடுக்கிறார்கள். இன்னைக்கு எத்தனை பேர் நம்ம விலையடிமையா இருக்கோம்? ஒருத்தரும் இல்லை. அன்னைக்கு சத்தியம் வாங்கிட்டு இன்னைக்கு வீட்டுக்கு போயிட்டாங்க. எல்லாம் வசதி வந்துட்டு எல்லாம் அப்படி இப்படி அப்படி அப்படியே போய் போய் வசதியா வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. இவரை பார்க்க வரல. அப்படியாக்க இன்னைக்கு இருக்கு நிலைமை. ஆனா அன்னைக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துட்டாங்க நம் முன்னோர்கள். நம் முன்னோர்கள் தானே, அவர் ஐயா வந்திருக்கிறது நம் முன்னோர்கள் தானே சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கணும். அப்ப நம்ம அதை பின்பற்றல, அதுதான் உண்மை. அடுத்து பாண்டவரை காத்திரச்சி தாண்டார் போலே பாவையரும் மக்களும் உன் பக்கம் தானே. ஐயா, பாண்ட பாண்டவர்களை நீர் எப்படி காத்து ரட்சித்தீர்? அந்த ஐவரையும் யாராலையும் வெல்ல முடியவில்லை. அப்படி நீர் வெண்கல கவசமாக இருந்து அவர்களை காப்பாற்றினீரே, அப்படி நீர் எங்களையும் காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லி இந்த சான்றோர்கள் எல்லாம் அவருடைய திருவடியிலே வீழ்ந்தார்கள். அப்படி பக்கமது என்றவுடன் மாயன்தானும், என் பக்கத்துல நீங்க நிக்கிறேன்னு சொன்ன உடனே மாயனுக்கு மகிழ்ச்சி வந்து விட்டது. நான் நிக்கிறேன், நாங்க இருக்கோம், நாங்க எல்லோரும் இருக்கிறோம், உங்களுக்கு துணையாக இருக்கிறோம் என்று சொல்லி நம்ம சொன்ன உடனே அவருக்கு மகிழ்ச்சி. மகிழ்ச்சியிலே பதறாதே உங்களையும் காத்து கொள்வோம். மக்களே, நீங்கள் பதற வேண்டாம், உங்களையும் நான் காப்பாற்றிக் கொள்வேன், காத்து கொள்வோம். ஒக்கையன் குலங்களையும் ஆண்டு கொள்வோம். மொத்த குலத்தையும் நான் ஆண்டுகிடுவேன், மொத்த குலமும் என்னுடைய குலம்தான், அந்த குலத்தை நாம் ஆண்டு கொள்வோம் என்று சொல்லி சொல்லுகிறார். ஒண்ணு போலே இருந்து புவி ஆழ்வோம் நாமும். எல்லா குலமும் ஒண்ணு போல. இன்னைக்கு நம்ம எல்லாரும் ஒற்றுமையா இருக்கோம் பாத்தீங்களா? பதினெட்டு சாதி மக்களும் ஐயா முன்னால ஒற்றுமையா இருக்குமா? அமைதியா இருக்குமா? சாந்தமா இருக்குமா? இதுதான் இதுதான் ஐயா வழி. ஐயா ஏற்படுத்தி தந்தது இதுதான். எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும், ஒன்றா இருக்கணும், அதுதான் ஐயாவுடைய வழி. அப்படி ஒண்ணு போலே இருந்து புவி ஆளுவோம். தக்கமது இல்லையப்பா இந்த வார்த்தை.
இந்த வார்த்தை நான் சும்மா சொல்லலப்பா, உண்மையான வார்த்தை, தர்க்கமான வார்த்தை இல்லை. தந்ததுவும் மீந்ததுவும் தவறே இல்லை. நீங்கள் என்ன தந்தாலும் ஈன்று கொடுத்தாலும் அதிலே உங்களுக்கு உரிமை இருக்கிறது, அதற்கு தவறே இல்லை என்று சொல்லி சொல்லுகிறார். மிக்க தெய்வ கன்னியரை மணங்கள் செய்ய மெல்லிகையை பிடித்தெனக்கு விடுகுவீரே. இந்த கன்னியர்களை நான் மணம் செய்கிறேன், நீங்கள் எங்களுக்கு எனக்கு கைப்பிடித்து தாருங்கள் என்று சொல்லி அந்த மக்களிடத்திலே ஐயா கேட்கிறார்கள். கைப்பிடித்து தாருமென உரைத்தீரையா, கணவரல்லோ முன்னவர்க்கு கருணை மாலே. முன்னாலே அவர்கள் உங்க அவர்களுக்கு நீர் கணவர் தானே, நாங்க எப்படி மறுபடி எதுக்கு போய் கைப்பிடித்து தரணும் அப்படி என்று சொல்லி கேட்கிறார். மெய்ப்பிடித்தமெல்லாம் மெல்லியரும் தேவியல்லோ, உங்களுக்கு பிடித்தமான மெல்லியர்கள் அல்லவா இந்த தேவியர்கள், அதனாலே நாங்கள் கைப்பிடித்து தரணுமா என்று சொல்லி கேட்கிறார். மேதினிகள் அறியாதோ, இது இந்த உலகத்துக்கு தெரியாதா? நீர் அவதாரம் செய்திருக்கின்றீர், எப்படித்தான் நாங்கள் கையை பிடித்து ஈயே இவ்வுலகில் அவதார இகனைதானோ, இது ஒரு அவதார இகனையா என்று சொல்லி அந்த சான்றோர்கள் கேட்கின்றார்கள். எப்படியோ அறியோங்கான் என்று சொல்லி ஏந்திலைமார் கைப்பிடித்து இயலுற்றார். எப்படித்தான் எங்களுக்கு தெரியாதையா, நீர் சொல்றதுனால நாங்கள் கைப்பிடித்து ஈகிறோம் என்று சொல்லி அந்த சான்றோர்கள் எல்லாம் கைப்பிடித்து ஈகிறார்கள். அடுத்து இந்த விருத்தம், முகூர்த்த விருத்தம். மேளக்காரங்கெல்லாம் ரெடியா இருந்துக்கிடுங்க, குறை விடுறவங்கெல்லாம் குறை விடணும். இதுதான் முகூர்த்தம். சங்கு சகண்டி எல்லாம் எடுத்து ரெடியா வச்சுக்கிடுங்கய்யா. இந்த வாழ்த்தை பாடி முடிஞ்ச உடனே நீங்க அடிக்கணும், சரியா? அது இடையில அடிச்சிடக்கூடாது, சரியா? இந்த முகூர்த்தத்தை இந்த வரியை ஏடு வச்சிருக்கவங்க எல்லாம் சேர்ந்து படிக்கலாம், சரியா? எல்லாரும் சேர்ந்து படிங்க, மெதுவா படிங்க, சரியா? ஆ. நேர்ந்திடவே மாயவரும் தங்கத்தாலே ரத்ன ஒளி போல் வீசும் தாலி தன்னை மாய்ந்து மிக போகாமல் தாலி வாழ மகா அருமை யுகம் வாழ மாதும் வாழ ஏந்து புவி தருமமது தழைத்து வாழ ஈசர் முதல் எல்லோரும் இருந்து வாழ சார்ந்த குல சான்றோர்கள் தழைத்து வாழ தாலி மிக வாழவென்று தரித்தார் தாலி.
தாலிமிக தரிகையில் மாதரோடு தாமணியும் நாதனும் மகிழ்ந்து ஏதோ சொல்வார். கேலி மிக உரையாதுங்கோ என்னோ கெளி மடவார் அநேகம் ஒன்று மனங்கள் செய்ய.
சோழியல்லோ ஆச்சுதன்றே நினையாதுங்கோ.
சோழி
சோழியல்லோ ஆச்சிதன்றே நினையாதேங்கோ, தொல்புவி அரசாழ்வீர் நிசமே சொன்னோம். மாலினுடைய சூட்சமகா கோடி உண்டு, மனது சடையாமல் மிக வாழுவீரே.
வாழுவீர் கூடு விட்டு கூடு பாய்வேன், மறுவூரு பாய்ந்து உங்கள் மனதில் வாழ்வே. மாளுவேன் முடித்து பின் வருவேன் உங்கள் மனதலைந்து என்னை இகழ்ந்து மாளாதுங்கோ.
தோளிலே இருந்து பல சூட்சம் செய்வேன். தோகையரே நீங்களெல்லாம் எனது வாயம் நாளிலே அறிந்து மிக கண்டு கொள்ளும் நாரணரின் நடப்பிதுவே நியாயம் சொன்னோ.
சொன்ன மொழிதனை மறந்து நீங்கள் எல்லாம் தூசணித்து என்னை கவடம் என்னாதுங்கோ. என்னுடைய தொழில் இதுவே உங்களோ இருந்து தரும முடிசூடி ஆளும் மட்டும்.
பொன்னுடைய நாடதுக்கு வானோர் தம்மை போக விடை கொடுக்க அவர் போனாரங்கே. கன்னிமட வார்கையை பிடித்து கொண்டு கருணைபதி தெருவீதி வருகின்றாரே.
தெருவீதி வருவோம் எந்த தேவி மாறே கண்ணி நாயகமே. மறுவினிய கண்ணியரே பதி வளங்கள் சுற்றி நான் வருவோம்.
கண்மணியே காரணரே ஓ காயாம்பு மேனியரே மண்ணேலும் அளந்தவரே ஓகோ மாயவரே நம்மளம் வருவோம்.
பெண்ணரசே மாமையிலே நமது பொறுமைபதி வளவருவோம். தன்னமுள்ள தேவி மாறே நமது தர்மபதி வளவருவோம்.
ஆண்டமணி
ஆண்டமணி நாயகமே உலகு ஆண்டருளும் என் கண்மணியே, காண்டம் நிறைவேற்ற வந்த எங்கள் கணவனாரே நாம் வலம் வருவோம்.
பொறுமை பதி வலம் வருவோம் களி பொடிய யாமம் போட்டிடுவோம். தருமமது தலைக்க செய்வோம் பதி தானே வளம் நாம் வருவோம்.
பொல்லாத வகையழைத்து சுவாமி புது பூமி தோண வைத்து கல்லாதார் கருவறுத்து சுவாமி அதிகபதி வளவருவோம்.
நாடு மதி தளங்கள் வாழும் பெண்ணே நம்முடைய இனங்கள் வாழும் கேடுகளை போடரமே பெண்ணே கிளர்ந்த பதி வளம் வருவோம்.
ஆகாத பேரையெல்லாம் சுவாமி அக்கினிக்கு விருந்தளித்து சமாக தருமபதி சுவாமி வாழும் பதி வளவருவோம்.
முன்குரோணி உதிரமதால் பெண்ணே உதித்து வந்த குலங்களெல்லாம் தன் குணத்தால் மாண்டு போக பெண்ணே தருமபதி வலம் வருவோம்.
மார்த்தன் வாழிய வேணுமே சுவாமி மக்களெல்லாம் வாழ வேணும். காத்தோரை கைவிடாமல் நாமல் கருணை பதி வளவருவோம்.
தென்னமிரை பொய்களவு பெண்ணே செய்யும் வண்ட குலங்களெல்லாம் கொண்டகளி கூடமான குரு நாதர் பதி வலம் வருவோம்.
வீணான கலியுகத்தை சுவாமி வியோனுக்கே அமுதளித்து சாணாரை வகித்தாள சுவாமி தருமபதி வளவருவோம்.
நாடும்பதி துளங்குதடி பெண்ணே நல்ல சிலை உதிக்குதடி. ஆடு மாடு அருகுதடி கர்த்தா ஆவினங்கள் தோணுதடி.
நல்லபதி துளங்கணுமே சுவாமி நாடு தர்மாகணுமே. பொல்லாப்பது ஒளியனுமே சுவாமி புத்தி ஒன்றா குவியணுமே.
கோவில் தெரு துளங்கணுமே நம்மள் கோட்டை வெளியாகணுமே. தேவருட நல் திருநாள் பெண்ணே தினமும் வந்து கூடணுமே.
தங்க தொட்டில் தண்டாயமோ சுவாமி தாண்டும் பதி வீதிகளோ சங்கையோடு தம்மனமோ சுவாமி தளத்தில் வந்து தோணணுமே.
கோட்டையிட்டு கொடியுங்கட்டி பெண்ணே கொத்தளமாய் மேடை செய்து நாட்டை எல்லாம் தான் கிழக்கி பெண்ணே நமக்கு பதியேறணுமே.
நம்பினோரை காக்கணுமே சுவாமி நாடு கட்டி வாழணுமே. அம்பலங்கள் ஏறணுமே சுவாமி, அவதாரங்கள் நடத்தணுமே.
சிங்காசனம் ஏறணுமே பெண்ணே, தீவட்டிகள் போடணுமே, கண்காட்சை காணணுமே நானும் கன்னியரை கைப்பீடித்தான்.
பாக்கியங்கள் பெருகணுமே சுவாமி, பாரில் உள்ளோர் காணுவதற்கு ஆக்கி நாங்கள் படைக்கணுமே சுவாமி, அமுதருந்தி வாழணுமே.
மக்கள் பெற்று வாழணுமே பெண்ணே, வந்து எந்தன் கால் பீடித்து ஒக்க நின்று ராடணுமே பெண்ணே, உற்ற பள்ளி மெத்தை சூழ.
பார்ப்பவசி பெருகணுமே சுவாமி, பஞ்சனையில் கொஞ்சணுமே. தூளருமை அறியாமலே களி புல்வுவியோ மயங்கணுமே.
சமுசாரியாகணுமே பெண்ணே, தலையில் சோறு சுமக்கணுமே, ஒவுதாரி ஆகணுமே பெண்ணே, உங்களை நான் அடிக்கணுமே.
அயலூரு போகணுமே சுவாமி, அழைக்க நீரும் வர வேண்டுமே. கயல் விழிமார் ஒருதருக்கு ஒருதர் சுவாமி, கற்றுதல்கள் கொள்ளணுமே.
நானும் வந்து நிறத்துதற்கு பெண்ணே, நல்ல மொழி சொல்லணுமே, தேனும் பாலும் போல நாமல் பெண்ணே, தேசமதில் வாழணுமே.
கண்டு இந்த நீசர் குணம் சுவாமி, களிப்பு சொல்லி உண்மை மிக பெண்டுகள் கீழ் வீங்கி என்று சுவாமி, பொல்லா பயல்கள் ஏசனுமே.
காரணத்தை அறியாமலே பெண்ணே, களிப்பயல்கள் தான் நகைத்தால் மாரணத்தின் தீர்வை தன்னில் பெண்ணே மடுநரகம் பூத்திடுவேன்.
செம்பவள நற்பதியின் சுவாமி தெருவலங்கள் சுற்றி வந்தோம். பொன்பதிக்குள் நாமல் புக்கி மறு பொழுது வந்தால் வருவோம் ஐயா.
திருநடன சோபனமே தேவர் குரு நாரணர்க்கும் ஐவர் தேவியர்க்கும் சோபனமே. பூமலர்ந்த ஈஸ்வரர்க்கும் அவர் பொன்னு தேவி மாதுமைக்கும் காமன் அந்த நாரணர்க்கும் தெய்வ கன்னியர்க்கும் சோபனமே. பூமடந்தை நாயைக்கும் நல்ல பொன்னு மண்டை காட்டாளுக்கும் பார்மடந்தை லட்சுமிக்கும் சிவ பகவதிக்கும் சோபனமே. தெய்வானை நாயைக்கும் நல்ல சிறந்த வள்ளி மடந்தையர்க்கும் ஐவர் குல நாரணர்க்கும் கண்ணீர் ஐவரைக்கும் சோபனமே. இப்படி எல்லா கன்னிமாரை திருமணம் திருமால் செய்து குடிபுகழ் சான்றோர் மக்கள் குறவைகள் முழக்கத்தோடு திடீரென தெருக்கள் சுற்றி தேவியும் மன்னராக படிமிசை பதியின் உள்ளே பதிந்து வந்திருந்தார் அன்பே.